தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கினங்க இன்றைக்கு கோவை மண்டலத்தில் நாற்பத்தாறு தொழில் முனைவோர்களுக்கு ஆறு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எண்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு கடன் உலை வழங்கப்பட்டு அந்த பயனாளிகளெலாம் இன்றைக்கு காசு உலை வழங்கப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முக்கியமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் நான் சொன்னேன் கடந்த ஜனவரி மாதம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் உலக முதலீட்டார் மாநாடு நடைபெற்றது துறைக்கு முதலீடுகள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் ஜனவரி மாதம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் எட்டு மாதத்தில் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நிறுவனங்கள் ரூபாய் பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி முதலீட்டில் உற்பத்தியை தொடங்கி இருக்கிறார்கள் ஒப்பந்தம் போட்டத்தில் இதில் வந்து சுமார் அறுபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு தந்திருக்கிறது மீது சில தொழிற்சாலைகள்லாம் தொடங்காமல் இருக்கிறாங்க தொடங்காத தொழில் முனைவாங்க கூப்பிட்டுருக்கோம் அந்த கூட்டத்தில் என்ன காரணத்துக்காக தொடங்கலை உங்களுக்கு என்ன பிரச்சனை சில அந்த டூ பாயிண்ட் ஓனில் வந்து அனுமதிகள் தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு பல சில துறைகள் மூலமாக அனுமதி கிடைக்கணும் அது இருக்கிற சிக்கல்கள் எதுக்காக உங்களுக்கு அனுமதி கிடைக்கல இப்போ நல்லா அதிகாரம் வர வச்சிருக்கிறோம் எந்தெந்த துறையில் வந்து கிடைக்கல காலதாமத்துக்கு அதுக்கு அவங்க பதில் சொல்லணும் அது உடனடியாக சரி செய்து தொழில் தொடங்காதவர்களும் விரைவில் தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம் போட்ட அந்த இந்த தொழில் முனைலாம் கூப்பிட்டுருக்குறோம் அதிகாரிலாம் கூப்பிட்டுருக்குறோம் இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த டைம் முடிவுக்குள்ள அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் உடனே தொழில் இருக்க வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் ஆட்சி பொறுப்பு பரப்புகின்றதற்கு பிறகு இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஐந்து வகையான தொழில் முதலில் அதாவது தொழில் திட்டங்களில் மாநிலங்களில் இதில் இதுவரை இந்த மூன்று மூணே மூணுகால வருஷத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு கோடியே எண்பத்தி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானியத்துடன் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு முப்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு தொழில் முனைவர்களை மூன்று மூன்றாம் ஆண்டு காலத்தில் நம்முடைய அரசு தொழில் முனைவர்களாக இன்னைக்கு உருவாக்கி இதன் மூலமாக மட்டும் மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்லாத ஆட்சி வந்தவுடனே இந்த மூணே கால வருஷத்தில் எட்டு தொழில் அதாவது எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மூணு வருஷத்துல மட்டும் இரநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி மதிப்பில் ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் பரப்பில் எட்டு தொழில் பதிவு மாண்புமே தமிழ்நாடு முதலமைச்சர்களை இருக்கிறதா தொடங்கி வச்சுட்டோம் ஏழு மாவட்டங்களில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஏக்கர் பரப்பில் ரூபாய் நூத்தி பதினஞ்சு புள்ளி அஞ்சு மூணு கோடி மதிப்பில் எட்டு தொழிற்பேட்டைகள் இப்போ இருக்குது ரோடெலாம் போட்டு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம் அது இல்லாமல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு ஜீரோ ஏக்கர் பரப்பில் நூற்றி பாஞ்சு புள்ளி ஆறு நாலு கோடி மதிப்பில் பத்து தொழிற்பேட்டைகள் இப்போ அமைப்பதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு இது இதுவரைக்கும் எந்த காலத்துலையும் அது மாதிரி கிடையாது மூணே வருஷத்தில் முப்பத்தாறு ரெண்டு பதினாறு இரு இருபத்தாறு தொழிற்பேட்டைகளை இந்த மூணே கால வருஷத்தில் தொடங்குவது என்பது இதுவரைக்கும் எந்த காலத்திலும் இல்லை அதை தமிழ்நாட்டில் சமசீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் அதிக தொழில் வளர்ச்சியை உருவாக்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு தந்துவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய துறை மிகச் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ தொழில் முனைவிலும் வந்திருக்கிறாங்க எம்ஓஐ போட்டு தொழில் தொடங்கக்கூடியவர்களும் வந்திருக்கிறாங்க அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லா அதிகாரம் வந்திருக்கிறாங்க அது என்ன சிக்கல்னு கேட்டு அது தீர்ப்பதற்காக நடைபெற கூட்டம் தான் அந்த கூட்டம் மாநிலங்களை காட்டினா நம்முடைய மாநிலங்கள் வந்து மின்சார அந்த கட்டணம் என்பது குறைவு தான் ஏற்கனவே அவங்களுடைய கோரிக்கைலாம் வச்சிருக்கிறோம் இது வந்து கடந்த ஆட்சியில உதவி திட்டத்துல அவங்க போய் கையெழுத்து போட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கரண்ட் பில்லாம் ஏறிடுது அதுக்கு முழு காரணம் நாங்கள் இல்லை கடந்த ஆட்சியாளர்கள் தான் என்பதை தெரிவித்து நிறைய போல ஒன்று நாங்களாம் அது வந்த உடனே நாங்கள் அதை ஆய்வு பண்ணிவிட்டோம் நிறைய போன மாதிரி யாரும் தெரியல இன்னைக்கு நிறைய தொழில் முன்னர் பயிற்சி தான் கொடுக்குறோம் காலேஜில் கொடுக்குறோம் ஸ்கூலில் கொடுக்குறோம் அதுக்கு கிடையாது இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு காலேஜில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து மூலமாக தொழில் முனைவர்கள் பயிற்சியெலாம் தந்துட்டுருக்குறோம் அதில் தான் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்குறோம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம் மூணு வருஷத்துக்கு கொடுக்குறோம் இன்றைக்கி கடந்த ஆட்சியாளர்களும் இந்த நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர்கள் நல்ல தரமான தொழில் முனைவர்களாக தொழிலாளராக உருவானுன்னு சொல்லி பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துட்டுருக்குறோம் அவங்களெல்லாம் யாராவது காரணம்னு உங்களுக்கு தெரியும் நாம் காரணம் இல்லை தமிழ்நாடு அரசு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த தொழில் முனைவர்களுக்கு

அதிகாரத்துக்கு உத்தரவு போட்டறது அது வர வருகிற காலங்களில் அது நடைமுறைக்கு வரும். மதியரர் அறிவித்துல 12 ஸ்மார்ட் தொழில் நகரங்கள்ல எந்த நகரமும் இருக்கா? ஏப்பா ஏப்பா மதியரர் அறிவித்துல 12 ஸ்மார்ட் தொழில் நகரங்கள்ல இங்க இருந்து எந்த தொழில் நகரமும் இது நமக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா இல்ல? அதான் நம்மளுக்கு எது பெட்டரா இல்ல பணம் தரல. ஒரு புதிய கல்வி கொள்கை கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் பணம் தரணும் அதுக்கு தர்ற டிபேட் டிவர்ட் ஓடிட்டு இருக்குது. அட தீமுக அரசுக்கு

முதல்வர் அமெரிக்கா பயணம்

வங்கிகள் முடியும் இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் ஓய்வு பெற்ற வங்கியிலேருந்து வேலை பார்த்து தான் ஓய்வு பெற்ற அதிக நியமனம் பண்ணியிருக்கிறோம் எந்தெந்த ஏரியாவில் சில தலைவர்கள் வந்து வங்கியாளர்கள் அலக்கழிக்கிற போது இந்த சம்பந்தப்பட்ட ஓய்வு பெற்ற அந்த வங்கி வேலை வேலை பெற்றவங்களை நேரம் அமிச்சு பேசி அவங்களுக்கு அந்த கடனை பெற்றுக்கருவது வேண்டிய ஏற்பாடு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் கடை இருக்கு மாவட்ட தொழில் மையம் இருக்குது எங்கே அலுவலகம் இருக்குது எங்ககிட்ட ஃபோன் பண்ணி நான் பார்த்துருந்தோம்

முதல்வரின் முகவரியில் அந்த பிரிட்டிஷ்னர் யாராவது இந்த மாதிரி யாராவது திக்காபீஸில் ப்ரோக்கர்ஸ் மூலமோ இல்லை அஃபீஷியல்ஸ் யாராவது இது பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக இது பண்ண சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ண ஆன்லைனில் இருக்குது சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணுவாங்க டேஷ் போர்டு இருக்குது அதில் வந்து எங்கள் எல்லா ஹெச்ஓடி இன்ட்ரூஸ் செக்ரட்டரி வரைக்கும் சிஎம் ஆஃபீஸில் இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனரபிள் சீஃப் மினிஸ்டரை அந்த பயனாளிகளை போட்டு உங்களுக்கு எதாவது இன்னல்கள் இருந்து தான் கேட்குறது இந்த மாதிரி கிரியேட்டு வரதெல்லாம் வந்து புகார்க்கு வரதெல்லாம் எடுத்து ரிசால்வ் பண்ணுறோம் நடவடிக்கை எடுக்கணும்

அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பீக் கே அவர்கள் வந்து மீட்டு போடுறவரில் அது போடக்கூடாது சொல்லியிருக்கிறோம் முடிந்தளவு கலந்து பேசி இந்த பிரச்சனை நாங்கள் தான் தீர்த்துருக்குறோம் நீங்கள் சொல்கிற பிரச்சனை முதலமைச்சர் அமைச்சர் வந்ததுக்கப்புறம் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சரி செய்வது வேண்டிய ஏற்பாடு பண்ணுறோம்